இந்த 2025 மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
2025 புத்தாண்டு மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு மகரத்திற்கு நிகரம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை, மகோன்னதமான உன்னதமான உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் அமையப்போகுது. புத்தாண்டு ஆரம்பிக்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்கு, அதாவது மகர ராசிக்கு உபஜெய லாபஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்கிறதுனால புதிய புதிய பரிமாணங்கள், புதிய புதிய சிந்தனைகள், புதிய புதிய தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். மகர ராசியை பொறுத்தளவுக்கு தற்சமயம் புத்தாண்டு உதயமாகக்கூடிய அந்த நேரத்தில் வந்து விரய சனி அப்படிங்கிற பாத சனியில் இருக்கிறதுனால, அதாவது ஏழரை சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் முழுமையான முடிவு கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால பொதுவாகவே இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களுக்கு விடிவு கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் விடிவு கிடைச்ச மாதிரியான ஒரு முடிவு உங்கள் மனசில் ஏற்படும். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களுக்கு கஷ்டம் வருது அப்படின்னு கவலைப்படுறதை விட அந்த கஷ்டத்தை இஷ்டப்பட்டு ஏற்றுக்கக்கூடிய மனோபக்குவத்தை ஆண்டினுடைய ஆரம்பத்திலேயே கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஆயுள் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி இந்த 2025 இருந்துகிட்டு இருக்குது. ராகு பகவான் நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் கேது பகவான் பயிற்சியும் 2025 இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி குரு பகவான் இருக்கிற கிரகங்களிலேயே சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பயிற்சியும் இந்த 2025 இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் சனி பகவான் உங்களுடைய ராசி அதிபதியாக இருந்து ஏழரை சனி அப்படிங்கிற ஆதிக்கத்தில் இருந்து கடந்த 7.5 வருடங்களாக உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்களை கொடுத்த அந்த சனி பகவான் வருகிற, அதாவது 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஏழரை சனி அப்படிங்கிற பிடியிலிருந்து முழுவதுமாக விலகிறதுனால மிகப்பெரிய முன்னேற்றங்கள், அதாவது நொடிச்ச நொடியில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய, எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் வந்து உங்களுக்கு ஆனந்தம் தாண்டவமாடக்கூடிய, கடந்த காலங்களில் முடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மகர ராசிக்காரர்கள் அந்த அதிர்ஷ்டத்தை நோக்கி முடுக்கி விடக்கூடிய சூழலை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இந்த சனி பெயர்ச்சி அமையப்போகுது. மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே சனி பகவான் மட்டும் சாதகம் எடுத்துக்க முடியாது. குரு பகவான் சம்பந்தப்பட்ட வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் இடத்துக்கு மறைஞ்சு போகிறதுனால 2025 மே மாதம் குரு பகவான் 6ஆம் இடத்துல மறைஞ்சு போகிறதுனால நீங்கள் வந்து தைரியமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத விட எதிரிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து ஏற்றம் கிடைக்கக்கூடியது, உங்களை எதிர்த்தவங்க நல்லா இருக்கிற மாதிரியான ஒரு தோரணை தெரிகிறது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை குரு பகவான் கொடுத்துக்கிட்டு இருப்பார். இருந்தாலும் ராகு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு குடும்பஸ்தானத்துக்கு ராகு பகவான் வர்றதுனால குடும்பத்தில் வந்து ஆரோக்கியமான பிரிவுகளை கொடுப்போம். சண்டை கட்டி பிரிஞ்சு போனோம், சந்தேகப்பட்டு பிரிஞ்சு போனோம் அப்படிங்கிறத விட படிப்புக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ வியாபாரத்திற்காகவோ அல்லது தொழில் ரீதியான வகையில் வெளிநாடு செல்லக்கூடிய, கணவன் மனைவியை பிரிந்திருக்கக்கூடிய, அதாவது பிள்ளைகளை பிரிந்திருக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். கல்விக்காக மகன் கடல் கடந்து போகிறது, தொழிலுக்காக அப்பா கடல் கடந்து போகிறது, இந்த மாதிரியான ஒரு சில ஆரோக்கியமான நன்மையான பிரிவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராகு பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு. இந்த கிரகங்கள் எல்லாம் அவ்வப்பொழுது சின்ன சின்ன அசம்பாவிதங்களை, சின்ன சின்ன ஒரு சில அசௌரியங்களை, சின்ன சின்ன தடங்கல்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் மிகப்பெரிய அமைப்புக்கு வர்றதுனால, பயிற்சி ஆகிறதுனால வரக்கூடிய 2025 மார்ச் மாதத்துக்கு மேலே மற்றற்ற மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய, எந்த திக்கில் பார்த்தாலும் உங்களுக்கு ஏற்றம் கிடைக்கக்கூடிய, கொடுக்கிற சாமி கூரையை பிச்சு கொடுக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நாலா பக்கமும் உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஆண்டாக 2025 அமையும். தொழில் ரீதியான வகையில் புதிய மாற்றங்களை, புதிய பரிமாணங்களை கொண்டு வர முடியும். புதிய புதிய சிந்தனைகளை பயன்படுத்தி பெரிய பெரிய லாபங்களை ஈர்க்க முடியும்.
Super sir. இந்த 2025 மகர ராசிக்காரங்களுக்கு நிகர் எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு யோக பலன்கள்லாம் நிறையாவே இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த 2025 பெண்களுக்கு எப்படி சார் இருக்கு மகர ராசிக்காரர்களுக்கு?
மகர ராசியை சேர்ந்த பெண்களுக்கு அறிவு சிந்தனை அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். அதாவது ஏழரை சனி முழுமையாக விடுபடுறார் அப்படிங்கிறத விட மகர ராசியை சேர்ந்த பெண்களுக்கு சந்திர பகவான் குரு பகவானுடைய வீட்டில் வருஷ ஆரம்பத்தில் இருக்கிறதுனால சிந்தனைகள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அமைப்பில் இருக்கும். சிந்திச்சு செயல்பட்டால் நல்லது அப்படிங்கிறத விட சிந்திக்காமல் செயல்பட்ட ஒரு சில விஷயங்களில் நன்மையை சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள் பெண்களுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கும். பொதுவாகவே பெண்களுடைய அறிவு ஆலோசனையால் குடும்பத்துக்கு கௌரவம் அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. எல்லாவற்றுக்கும் மேலாக குடும்பத்தில் நீங்கள் இல்லத்தரசியாகவே இருந்தால் கூட, கணவன் உலகம் முழுவதும் வெளியில் போயிட்டு வரக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட, குடும்பத்தில் பின்னாடி வரக்கூடிய ஒரு சில சிக்கல்களை முன்னாடியே தெரிந்து கொள்ளக்கூடிய தகுதி பெண்களுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கும். அந்த முன்னாடி தெரிஞ்சுக்கிட்ட அந்த சிக்கல்களுக்கு தகுந்த மாதிரி முன் எச்சரிக்கையாக, சமயோசிதமாக அல்லது சாமர்த்தியமாக நடக்கக்கூடிய பக்குவங்களும் வந்துகிட்டு இருக்கும். அந்த சாமர்த்தியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சந்தோஷம் அப்படிங்கிறது தாண்டவமாடக்கூடிய ஆண்டாக 2025 அமையும்.
Super sir. பெண்களுக்கு எப்போ சார் திருமணம் நடக்கும்? ஏன்னா அது ரொம்ப கேள்வியாவே இருந்துச்சு.
அதாவது திருமண வயசில் உள்ளவர்களுக்கு மகர ராசியை சேர்ந்த பெண்கள் எல்லோருக்குமே திருமணம் அப்படிங்கிறத விட திருமண வயசில் உள்ளவர்களுக்கு தடையில்லாத திருமணம் நடக்கக்கூடிய, கடந்த காலங்களில் திருமணம் அப்படிங்கிறது உறுதியாகி நின்று போயிடும். அதாவது கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டல அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கும். வெண்ணெய் திரண்டு வரும்பொழுது தாலி உடஞ்ச மாதிரி தடங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கும். இந்த தடங்கல்களுக்கு உண்டான ஒரு விடை தெரியாமல் நம்ம கவலைப்பட்டுட்டு வந்துட்டு இருப்போம். ஒரு வரன் நமக்கு முடிவாகாமல் இருந்தால் கொஞ்சம் கவலைப்படுவோம். அதே மாதிரி இன்னொரு வரன் நமக்கு பேசி முடிச்சு அதுக்கப்புறம் திருமணம் நடக்காமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் கவலைப்படுவோம். தொடர்ந்து வரன் வந்து வந்து நமக்கு வாழ்க்கை அமையலன்னு வைங்களே, ரொம்ப ரொம்ப வாழ்க்கையை விரக்தியாகும். அந்த மாதிரி விரக்தியானவங்களுக்கு திருப்தியான இடத்துல வரன் கிடைக்கக்கூடிய, பெண்கள் விருப்பப்படுகிற, அதுவும் இது நாள் வரையில் பொறுமையை நேசித்த பெண்களாகிய உங்களுக்கு பெருமையான இடத்துல வரன் கிடைக்கக்கூடிய அருமையான ஆண்டாக 2025 அமையும்.
Super sir. இந்த 2025 மகர ராசிக்கார பெண்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா தடைப்பட்ட திருமணம்லாம் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. மகர ராசிக்கு பொதுவாகவே ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க சார்.